அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த நம்பர் மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தேவைகள் ஒரே நாள்ல பூர்த்தியாகும். இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா பரம ஏழைக்கும் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாங்க, இது என்ன நம்பர், யாரெல்லாம் எழுதணும், எந்த நேரத்துல எழுதணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத பவர்ஃபுல்லான பரிகாரம், அதுவும் ஒரே நாள்ல நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்க செய்யணும். ஒரே நாள்ல நாம செய்யும் போதே நமக்கு இருக்கக்கூடிய பண தேவைகள் பூர்த்தியாகும். அடுத்தடுத்து நமக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கோடீஸ்வர யோகம் ஏற்படுறதுக்கு தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லைங்கிறனால நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நடுவுல பிரேக் எடுக்க கூடாது. சப்போஸ் ஒரு நாளோ ரெண்டு நாளோ பிரேக் எடுத்துட்டீங்கன்னா திரும்பியும் இந்த பரிகாரத்தை நீங்க முதல்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இதையும் கொஞ்சம் ஞாபகமா வச்சுக்கோங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பண தேவை இருக்கிறவங்க செய்யலாம். முக்கியமா சொல்லணும்னா அவசர பண தேவை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் திறக்க போற சமயம் இப்ப நமக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய சூழ்நிலை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இந்த மாதிரி ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு பணம் தேவைப்படுது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு உடனடியா பணம் தேவைப்படுறவங்களும் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே நாள்ல அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம். ஒரே நாள்ல பண தேவை பூர்த்தியாகும்னு சொல்லியிருக்கேங்கிறதுக்காக ஒரே நாள்ல எனக்கு ஒரு கோடி வேணும், ரெண்டு கோடி வேணும்னு கேட்டா நிச்சயமா கிடைக்காது. நியாயமான முறையில நாம கேட்கக்கூடிய பணம் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததா எல்லா ஈர்ப்பு விதி பயிற்சிகளும் நம்பிக்கையோட அடிப்படையில தான் வேலை செய்யுது. இதெல்லாம் என்ன பெருசா செஞ்சிட போகுது அப்படின்னு நம்பிக்கை இல்லாம பேசுறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை இந்த இடத்துலயே நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் ஃபுல்லா இந்த வீடியோவை பாருங்க. அதே மாதிரி மறக்காம இந்த பரிகாரத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை எந்த நாள்ல இருந்து வேணாலும் நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். ஒரே நாள்ல மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. நீங்க காலையில எந்திரிச்சு குளிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. உங்க முகம் கை கால் கழுவிட்டு வந்து இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இப்படி காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு செய்ய முடியாதவங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நைட்டு கட்டாயமா உங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. கிரீன் கலரை பயன்படுத்துறது அற்புதமான பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த கிரீன் கலர் வளங்களை பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான கலர். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி ஒண்ணு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு முகம் கை காலை கழுவிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தேவைய சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எப்பயுமே நாம நினைக்கக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகளை காட்டிலும் நம்ம எமோஷன்ஸ் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு புரியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எமோஷன்ஸோட மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி எயிட் ஃபைவ் எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரை இடது கையில மணிக்கட்டு பகுதியில நீங்க எழுதிக்கோங்க. கட்டாயமா இந்த நம்பரை மணிக்கட்டு பகுதியில தான் எழுதணும். இப்படி நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா கண்ணை மூடி உங்க முதுகுத்தண்டை ஸ்ட்ரைட்டா வச்சு உட்கார்ந்துக்கோங்க. இப்போ இந்த எயிட் ஃபைவ் எயிட்டுங்கிற நம்பரை உங்க மன கண்ணுல கொண்டு வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தேவைகள் பூர்த்தி ஆகிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கான பணம் உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரியும், அந்த பணத்தை நீங்க கொண்டு போய் ஸ்கூல்ல ஃபீஸா கட்டுற மாதிரியும், அப்படி இல்லைன்னா ஆன்லைன்ல ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம்.
ஒண்ணு, உங்களுக்கு வர வேண்டிய பணம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க யார்கிட்டயாவது பணத்தை கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் இருக்குன்னா அந்த பணம் வர்றதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி அந்த பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க யார்கிட்டயாவது பணம் கேட்டிருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு பணம் கொடுக்கற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி உங்க பண தேவைகளுக்கு தகுந்த மாதிரி, பண கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. கடன் தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா அந்த பணம் உங்க கைக்கு வர்ற மாதிரியும், அந்த பணத்தை நீங்க பேங்க்லயோ அப்படி இல்லைன்னா யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க கிட்ட குடுக்கற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரிதான் தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க உங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணம் உங்க அக்கவுண்ட்ல இருக்கிற மாதிரியும், அப்படி இல்லைன்னா உங்க கையில வர்ற மாதிரியும், உங்க வீட்டுல பீரோல இருக்கிற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. வேலை செய்யறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய வேலையில ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு தேவையான அமௌண்ட் ஒண்ணு கமிஷன் பேசிஸ்ல கிடைக்கிற மாதிரி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு ஏற்பட்டு சம்பளம் வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு சிலர் பார்ட் டைம் ஜாப் செஞ்சு உங்களுக்கு தேவையான பணம் வர்ற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இது உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டி இருந்ததுன்னா அவங்க உங்ககிட்ட பணத்தை கொண்டு வந்து கொடுக்கற மாதிரி, இல்லைன்னா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல பணத்தை போடுற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்களால மேக்சிமம் எவ்வளவு நேரம் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். காலையில செஞ்சிருந்தீங்கன்னா இதுக்கப்புறமா மற்ற வேலைகளை நீங்க பார்க்கலாம். நைட்டு செஞ்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துட்டு அப்படியே நீங்க தூங்குங்க. இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய நம்பரை நீங்க வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அதே மாதிரி நைட் டைம்ல எழுதி வச்சிருந்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு உங்க முகம் கை கால் கழுவும் போது இந்த நம்பரையும் சேர்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பிரேக்கே எடுக்காம இருபத்தி ஒரு நாட்களுக்கு செஞ்சு பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.